பாத்திமா மாதாவின் இரண்டாம் ரகசியத்தில் மரியா கேட்டுக்கொண்டது, திருத்தந்தை ஒரு தேதியை குறிப்பிட்டு உலகில் உள்ள அனைத்து கத்தோலிக்க ஆயர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களோடு சேர்ந்து சிறப்பு திருப்பலி நிறைவேற்ற வேண்டும். திருப்பலியின் கருத்து ஒரே கருத்தாக ரஷ்யா என்ற பெயரை மட்டுமே குறிப்பிட்டு ரஷ்யாவை மரியாளின் மாசற்ற இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். சில திருத்தந்தையர்கள் இதற்கான முயற்சிகள் எடுத்தார்கள். ஆனால் ரஷ்யாவின் பெயரோடு உலகத்தையும் அதன்பின் இன்னொரு முறை ரஷ்யாவின் பெயரோடு உக்ரைனையும் சேர்த்து ஒப்பு கொடுத்தார்கள். ஒரே ஒரு நாள் ஜெபம். ஆனால் இதுவரை மரியா கேட்டுக்கொண்டபடி நடைபெறவில்லை. மூன்றாம் ரகசியம், இறுதி காலத்தில் தீவிரவாதமும் வன்முறைகளும் அதிகரிக்கும். திருச்சபையின் உயர் பதவிகளில் சாத்தானுக்கு சேவை செய்பவர்கள் இருப்பார்கள். கர்தினால்களுக்கு எதிராக கர்தினால்களும் ஆயர்களுக்கு எதிராக ஆயர்களும் எழுவார்கள். திருச்சபை இருளில் மூழ்கும். திருச்சபையும் திரு தந்தையும் அதிகம் துன்புற வேண்டியிருக்கும் என்று மரியா வெளிப்படுத்தினார். ஒரு வெள்ளை அங்கி அணிந்த ஆயர் பட்டாளத்தை சேர்ந்தவர்களால் சுட்டு கொல்லப்படுவதை குழந்தைகள் காட்சியில் கண்டார்கள். வெள்ளை அங்கி அணிந்த ஆயர் திருத்தந்தையை குறிக்கிறது. மேலும் மூன்று நாட்கள் இப்பூமியை கடுமையான இருள் சூழும் என்றும் மரியா வெளிப்படுத்தினார்.